ஆந்திர பிரதேஷ் காளகஸ்தி இருபத்தி ஒம்பது. இன்னைக்கு காளகஸ்தியில் தான் போயிருக்கேன். இது காவா. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை இந்த காளகஸ்திக்கு வந்திருக்கேன். இது மூல முடுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கேன். மலை மேலே ஏறி இருக்கேன். ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது, ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அப்படி பல இடம் இங்கே சுற்றிட்டு வந்திருக்கேன். பொழுதுபோக்கு சுற்றிட்டு வர்ற வேலை தான். காளகத்தீஸ்வரர் சோழர்கள் கட்டின ஒரு தௌசண்ட் இயர்ஸ் ஓல்டு டெம்பிள் இங்கே தான் இருக்குது. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு கோயிலை கட்டியிருக்காங்க சோழர்கள். இது தமிழ்நாடை விட்டும் வெளி இடத்துக்கும் போயிட்டு ராஜேந்திர சோழன் கட்டியிருக்காரு, கோயில் கட்டியிருக்காரு. கம்போடியாவில் கட்டியிருக்காரு, வியட்நாமில் கட்டியிருக்காரு, பல நாட்டில் அவர் வந்து கட்டியிருக்காரு. ஓ, இதுதான் அந்த மெயின் ரோடு. கோயில் தெரியாது, உள்ளே போனால் தான் கோயில் தெரியும். அந்த கோயில் கோயில் தெரியாது, இன்னும் கொஞ்சம் ஓரமாக போனால் தான் தெரியும். பார்க்கலாம். நிறையா பில்டிங், உயரம் உயரமான பில்டிங் கட்டினதுனால அது தெரியாமல் போச்சு. இல்லைன்னா தெரியும். அது தெரியுது, தெரியுது, ஏதோ தெரியுது. அதுதான் Kalahasti. Murali electronic, Muthoot finance, இதுதான் இருக்குது. ஒரே சாணி.